Hi friends, welcome to our channel Thilaga Style.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க பார்த்திங்கன்னா காலை நேரத்தில் வந்து நிறைய பேர் வந்து சாப்பிடாம போவாங்க. இல்லைன்னா சாப்பிட நேரம் இல்லைன்னா சாப்பிட முடியலைன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. சீக்கிரத்தில் அவங்களுக்கு வந்து பசி எடுக்கும். அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரே ஒரு ஸ்மூத்தி வந்து நீங்கள் செஞ்சு கொடுங்க. இது குடிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் தான் ஆகும். ஆனால் நீங்கள் உங்கள் பிள்ளைங்க வந்து இதை குடிச்சிட்டு போனாங்கன்னா 1 மணி வரைக்குமே அவங்களுக்கு வந்து பசியே எடுக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்மூத்தி தான். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்மூத்தி பண்ணுறதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு வந்து ஒரு மாதுளம் பழத்தை வந்து உடச்சி வச்சுக்கோங்க. ஒரு வாழைப்பழம் வந்து நல்லா பழுத்த வாழைப்பழம் வந்து எடுத்துக்கோங்க. பெரிய டேட்ஸாக இருந்தால் 1 எடுங்க, சின்னதாக இருந்தால் 2 டேட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. பாதாம் வந்து 3 வந்து எடுத்துக்கோங்க. கிஸ்மிஸ் பார்த்திங்கன்னா ஒரு 10 to 15 கிஸ்மிஸ் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் பால் வந்து காய்ச்சி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து பெரிய மிக்சி ஜார் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து மாதுளை வந்து போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு மீடியமான சைஸ் இருக்கிற மாதுளை தான் வந்து ஒன்று வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ அதை உடைச்சதெல்லாம் போட்டுக்கலாம். அதுக்கடுத்து நல்லா பழுத்த வாழைப்பழம் வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் எடுத்திருக்க வாழைப்பழம் பார்த்திங்கன்னா செவ்வாழை வந்து எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட வந்து எந்த வாழைப்பழம் இருக்கோ அதை வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப பெரிய வாழைப்பழமாக இருந்தால் நீங்கள் வந்து அரை வாழைப்பழம் வந்து சேர்த்தா போதும். இது வந்து நான் கொஞ்சம் மீடியமான சைஸாக இருக்கிறதுனால நான் வந்து ஒன்று வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ நான் செய்த அளவு பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு தேவையான அளவு தான் வந்து செய்தேன். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எத்தனை பேத்துக்கு செய்யணுமோ அந்த அளவை வந்து கூட்டிக்கோங்க. அடுத்து நம்ம வந்து நட்ஸ் எல்லாம் போட்டுடலாம். டேட்ஸ் பார்த்திங்கன்னா விதைகள் வந்து எடுத்துகிட்டு வந்து போடுங்க. பெரிய டேட்ஸாக இருந்தால் 1 வந்து எடுத்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு நிறையா இனிப்பு வேணும்னு நினச்சிங்கன்னா கூட ஒன்று கூட சேர்க்கலாம். நான் வந்து இனிப்புக்கு வந்து இன்றைக்கி நான் எதுவுமே வந்து சேர்க்கலை. நம்ம போட்டிருக்க இந்த டேட்ஸு வாழைப்பழம் இதில் இருக்க இனிப்பு தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். வேறு எக்ஸ்ட்ரா நான் வந்து இனிப்புக்குன்னு எதுவுமே சேர்க்கலை. பாதாம் பார்த்திங்கன்னா ஒரு 3 பாதாமை வந்து நல்லா ஊற வச்சு அதை வந்து தொலியை வந்து உரித்து வச்சுருக்கேன். நீங்கள் ஊற வைக்க மறந்துட்டீங்கன்னா நீங்கள் வந்து பாதாம் வந்து கழுவிட்டு அப்படியே கூட போட்டுக்கலாம். நம்ம கிஸ்மிஸ் பழத்துலேயும் பாருங்கள் இனிப்பு வந்து இருக்கும். அதனால நான் வந்து எக்ஸ்ட்ரா இனிப்பு எதுவுமே வந்து சேர்க்கலை. இப்போ நம்ம காய்ச்சி ஆற வச்ச பாலை ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு ஊற்றி வந்து அரைச்சிக்கோங்க. இதில் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து இனிப்பு தேவைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை வந்து ரொம்ப ஃபைண்டாக வந்து அரைக்காதீங்க. லைட்டாக வந்து நமக்கு அந்த நட்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கிடந்தாலும் பரவாயில்ல, அது வந்து குடிக்கிற போது நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுதேன். இப்போ நான் இதை வந்து அரைச்சதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா மிச்ச பால் வந்து அரை டம்ளர் இருந்தது, அதையும் சேர்த்து ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஸ்மூத்தி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுவே நமக்கு வந்து இனிப்பு வந்து தாராளமாக தான் இருக்குது. இது போக நல்லா இனிப்பு சாப்பிட்றவங்களுக்கு வந்து இந்த இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இதில் வந்து தேன் வந்து சேர்த்துக்கலாம். தேன் சேர்க்கும்போது இதோட இனிப்பு நல்லாயிருக்கும், இதோட சுவையும் இதோட சூப்பராக வந்து இருக்கும்.
இப்போ இது வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து இருக்குது.
இப்போ
இதை வந்து உங்கள் ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கு வந்து சாப்பிட நேரம் இல்லைன்னா இதை வந்து கொடுங்க. இது வந்து குடிக்கிறதுக்கு வந்து ஒரு நிமிஷம் தான் ஆகும். ஆனால் இதை குடிச்சிட்டு போனாங்கன்னா 1 மணி வரைக்குமே அவங்களுக்கு வந்து பசி தாங்கும். ஸ்கூலுக்கு போகிறவங்க பிள்ளைங்க தான் குடிக்கணும்னு இல்லை, வேலைக்கு போகிற ஆண்கள் பெண்கள் யாரெல்லாம் நமக்கு சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இதை டக்குன்னு செஞ்சு நீங்கள் வந்து குடிச்சிட்டிங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு வந்து பசி வந்து தாங்கும். அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்மூத்தி தான். அதனால் நீங்கள் தாராளமாக இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.